Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள். நேற்று இரவரைக்கும் எந்த போராட்டத்தில் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளோ வேதனையில் இருந்தாலும், கர்த்தர் உங்களை நேசிக்கிறதுனால இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையினாலே எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ கவலை, எவ்வளோ பாரம், எவ்வளோ துக்கம் சூழ்ந்திருந்தாலும் எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு தேவன் உண்டு என்பதை நீங்கள் விசுவாசித்தால் நிச்சயமாய் இன்றையிலிருந்து ஒரு அற்புத மாற்றத்தை காண்பீர்கள். ஆமென். அல்லேலூயா. உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே வாசிக்கிற 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவலைகளை கர்த்தர் மேல தான் வைக்கணும். காரணம், அவர் விசாரிக்கிறவர். இந்த பூமியிலே, உலகத்திலே, சமுதாயத்திலே, குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாமும் கூட அநேகரை விசாரிக்காமல் இருக்கிறோம். நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் கூட, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் கூட நம்மை அதிகமாய் விசாரிப்பதில்லை. ஆனால் நம்மை உண்டாக்கின தேவன், நம்மை காப்பாற்றி வருகிற தேவன், இந்த நாள் வரைக்கும் நம்மை நேசிக்கிற கர்த்தர் நம்மை நேசிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். வேதத்திலே ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே ஆகார் என்ற பெண்ணை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அவள் வனாந்தரத்திலே ஓடி வந்து கொண்டிருக்கிறாள். வீட்டின் சூழ்நிலைகள் சற்று போராட்டமாய் இருந்ததினாலே அவள் வீட்டை விட்டு வெளியே வருகிறாள். அந்த வனாந்தர பாதையிலே தேவன் அவளை தடுத்து நிறுத்தி விசாரிக்கிறார். ஆகாரே, உனக்கு சம்பவித்தது என்ன? இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு சம்பவித்தது என்ன? உங்களுடைய சூழ்நிலை என்ன? உங்களுடைய பிரச்சனை என்ன? உங்கள் பாரம் என்ன? உங்கள் வேதனை என்ன? உங்கள் துக்கம் என்ன? கண்ணீர் என்ன? பற்றாக்குறை என்ன? உங்களுடைய தேவை என்ன? இன்றைக்கு ஆண்டவர் எல்லா வனாந்தரத்தை மாற்றுவதற்காகவே விசாரிக்கிறார். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களை அறிந்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். நீங்கள் உங்கள் உள்ளத்தை ஆண்டவருக்கு நேராய் திருப்புங்கள். ஆண்டவர் ஒருவர் என்னோடு இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். உங்கள் பிரச்சனைகளை யாராலும் விசாரிக்க முடியாமல் இருக்கலாம். உங்களுடைய போராட்டத்தை, வியாதியை யாராலும் விசாரிக்காமல் இருக்க முடியலாம். ஆனால் தேவன் விசாரிக்க போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
வேதத்திலே வாசிக்கிறோம், லூக்காவின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 41வது வேத வசனத்திலே குருட்டு பிச்சைக்காரன் ஆண்டவரை நோக்கி தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறான். அவனை எல்லாரும் அதட்டி அடக்கும் பொழுது அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிடுகிறான். அப்பொழுது ஆண்டவர் அவனை அழைத்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய்? பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த காலைவேளையிலே கேட்கிறார், தேவன் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் இருக்கிறீர்கள்? ஆண்டவரிடத்தில் மனம் திறந்து சொல்லுங்க. அவர் உங்கள் தேவை அறிந்திருக்கிறார், பிரச்சனை அறிந்திருக்கிறார், உங்களுடைய எல்லா பாடுகளை அறிந்திருக்கிறார். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லையா, தேவன் அறிந்திருக்கிறார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அந்த குருட்டு பிச்சைக்காரன் பார்வையடைய வேண்டும் என்று சொன்னான். உடனே தேவன் அவனுக்கு பார்வை கொடுத்தார். இன்றைக்கு உங்களை விசாரிக்கிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். ஒரு சிறு பையனுடைய தகப்பனை குறித்து வேதம் சொல்லுகிறது, பிசாசு பிடித்தவனை மார்க் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல அவனை கொல்லும்படி இந்த பிசாசு போராடின பொழுது அவனை இயேசு இடத்துல கொண்டு வந்த பொழுது இயேசு கேட்கிறார், இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலம் ஆயிற்று? விசாரிக்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதி அவர் விசாரிப்பார். எவ்வளவு காலம், எவ்வளவு சூழ்நிலை, என்ன பிரச்சனை எல்லாம் அவர் விசாரிக்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், சிறு வயது முதற்கொண்டு என் மகன் கஷ்டப்படுகிறான். ஆண்டவர் அந்த மகனை விடுவித்தார், அவன் சுகமானான். இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். கண்களை மூடி, ஆண்டவரே நீர் என்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால் என்னுடைய கவலையெல்லாம் வைத்து விடுகிறேன்னு சொல்லுங்க. பரலோக பிதாவே, இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எந்த துக்கம், எந்த பாடு, என்ன வேதனை, என்ன கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். நீர் எங்களை விசாரிக்கிறபடினால் எல்லா கவலைகளையும் உம் மேலே வைக்கிறோம். ஒரு மனதுருக்கமாய் நீர் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறீரப்பா. ஆகாரினுடைய வனாந்தரத்தை மாற்றினவர் ஆண்டவரே, குருட்டு பிச்சைக்காரனுடைய வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றினவர், பிசாசு பிடித்த அந்த ஆண்டவரே அந்த பிள்ளையை பரிபூர்ணமாய் விடுவித்து வாழ வைத்தவர். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் மாற்றி அமைப்பீராக, சூழ்நிலைகளை மாற்றுவீராக. ஒருவேளை வியாதி படுக்கையில, பிரச்சனைகள், சூழ்நிலை, இக்கட்டின் நாளில யாருமே எனக்கு இல்லையே, யாரும் என்னை விசாரிக்கவில்லை என்று ஏங்கி கொண்டிருக்கிற பெற்றோர்கள், கணவன் மனைவி சூழ்நிலைகள், பிள்ளைகள் சூழ்நிலைகள், ஆதரவற்ற சூழ்நிலைகள், கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள், வியாதியின் உச்சக்கட்டத்தில் வேதனை இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரை கர்த்தர் விசாரித்து தொட்டு சுகமாக்கும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே வல்லமை இறங்கி விடுவிப்பதற்காய் நன்றி. ஆசீர்வதியும். நீர் எப்பொழுதும் எங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால் என்ற வார்த்தையை நாங்கள் முழுமையாய் நம்பி இனி எதற்கும் கவலைப்படாமல் தைரியமாய் இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. விசாரிக்கிறவர் இருக்கிறார், தைரியமாயிருப்போம்.